வணக்கம். அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். நான் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் ஜேத்தலா ஊராட்சியிலிருந்து வந்துருக்கேன். கிராம ஊராட்சி. எங்கள் பிரச்சனை என்னென்னா, ஜத்தலா ஊராட்சியில் 7000 வாக்காளர்கள் இருக்கிறோம். எங்கள் கிராமங்களில் முழுக்க முழுக்க விவசாயம்தான். 100 விழுக்காடு விவசாயத்தை நம்பி தான் எங்கள் கிராமம் வாழ்ந்துட்டு இருக்கு. கொட்டாய் கொட்டாயாக இருக்கிறாங்க. 10 வீடு, 15 வீடு, 20 வீடு, 30 வீடு அப்படின்னு சொல்லிட்டு கொட்டாய் கொட்டாவாக நாங்கள் வாழ்ந்துருக்கோம். பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வளர்ச்சியெல்லாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் நகர்ப்புறத்தில் பாலக்கோடு பேரூராட்சியில் எங்கள் கிராம ஊராட்சியை வந்து பாலக்கோடு பேரூராட்சியில் சேர்த்துக்கிறாங்க. அது வேண்டாம். பெரிய அளவில் நாங்கள் வரி ஏய்ப்பு, வரி பிரச்சனை எத்தனையோ எல்லா வரியிலையும் நாங்கள் மாட்டிக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு பாலக்கோடு நகர்ப்புறம் வேண்டாம், கிராம ஊராட்சியிலேயே வாழ்கிறோம். முழுக்க முழுக்க ஏரி வேலை, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பயன்பட்டு தான் பெண்கள்லாம் வாழ்ந்துக்கிறாங்க. அதை வச்சு தான் குடும்பம் நடத்திக்கிறாங்க. கிராமப்புற மாணவர்களுக்கு கிடைக்கிற எத்தனை சலுகைகளும் நிச்சயம் போயிடும். தேசிய நடுவண் அரசு கொடுக்குற எல்லா ஊராட்சிக்கு கிடைக்கிற அத்தனை ஃபண்டு, அதாவது நிதிகள் அத்தனையுமே நிச்சு போயிடும். எங்களுக்கு எந்த வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும், அழித்து வைக்கப்படும். அதனால் எங்களுக்கு கிராம பகுதியாகவே இருக்கட்டும், எங்களுக்கு வந்து நகர்ப்பகுதி வேண்டாம். அதே மாதிரி பாலக்கோடு சர்க்கரை ஆலை கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்குது. அந்த சர்க்கரை ஆலை அந்த கிராம பகுதியில் இருக்கிற சுற்றி இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 1000, 1500 ஹெக்டேர்களில் வந்து 1500 ஏக்கர் நிலங்களில் ஆலையை ஒட்டிக்கிற ஜத்தலா ஊராட்சி மற்றும் வேளாவழி ஊராட்சி, இந்த கிராம ஊராட்சிகளில் தான் சர்க்கரை தேவைப்பட்ட கரும்புகள் வந்து சாகுபடி பண்ணுறாங்க. அந்த சாகுபடி முழுவதும் அழித்து ஒழிக்கப்படும். நகரமயமாக்கல் ஆயிடுச்சுன்னா, மினி நகரமயமாக்கல் ஆயிடுச்சுன்னா சர்க்கரை ஆலை எப்படி ஓடும்? கரும்பு சாகுபடி பண்ணால் தானே ஓடும். கரும்பு சாகுபடியே பண்ண முடியாது. முழுசு முழுசாக பிளாட் போட்டு அந்த ரியல் எஸ்டேட் வணிகம் தான் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறக்கும். எங்களுக்கு ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் வேண்டாம், விவசாயம் தான் வேண்டும். முழுக்க முழுக்க நெல் சாகுபடி, நெல், கிழங்கு, கரும்பு, சாமை, இந்த மாதிரி கொல்லை மேட்டு இல்லாமல் விவசாய நிலங்கள்லாம் வந்து முழுசாக வந்து பறிச்சிருவாங்க. அதனால் எங்களுக்கு வந்து விவசாயம் வந்து பாதிக்கப்படக்கூடாது. விவசாயம் தான் முழுக்க முழுக்க நம்பி எங்கள் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே கரும்பு சாகுபடி நடந்தால் தான் சர்க்கரை ஆலையே ஓடும். சர்க்கரை ஆலை வருமானத்தை நம்பி தான் பாலக்கோடு பேரூராட்சி சேர்ந்ததுக்கு எய்ம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சர்க்கரை ஆலை ஓடவே ஓடாது. இல்லை முழுசாக வந்து பிளாட் போட்டாங்கன்னா நகரமயமாக்கல் ஆயிடுச்சுன்னா விவசாய நிலம் முழுசுமே வந்து வணிகமயமாகிடும். அப்புறம் விவசாயம் நடக்காது. அதனால் பாலக்கோடு பேரூராட்சியோட எங்களை இணைக்கக்கூடாது. கிராம ஊராட்சியை நாங்கள் தொடரணும். எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து செழிக்கணும்னா பாலக்கோடு பேரூராட்சி கூட இணைக்காமல் கிராம ஊராட்சி இருக்கணும். ஜத்தலா ஊராட்சி எங்களுக்கு வேணும். நாங்கள் வந்து பாலக்கோடு ஊராட்சி போக மாட்டோம். கிராம ஊராட்சியோட தான் இருப்போம். இதை மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு முதலமைச்சர், இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் அத்தனை பெரியவங்களுக்கும் நாங்கள் வேண்டி விரும்பி எங்கள் மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோங்க. எங்களுக்கு கிராம ஊராட்சி ஜத்தலா ஊராட்சி வேணும். அதை வந்து கட்டாயம் இந்த அரசு செஞ்சு தரோம்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நம்பிக்கையோட இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பாலக்கோடு பேரூராட்சியில் சேர்த்தாம எங்கள் ஜத்தலா ஊராட்சியை நிறுத்தி வைக்கணும், கிராம ஊராட்சியை தொடரணும், எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது.
மனு கொடுக்க வந்திருக்கு.